பிரிக்கிறீங்களா?
ஆமா, வேற என்ன பண்றது?
ம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வெளியே வருவாங்க. அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
ம்.
சரி, இது கழுவி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கழு இது கழுவி போட்டுக்கலாமா?
இது மொத்தமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா ஆச்சு.
ம். ம். Bhuvana, என்ன பண்ணிகிட்ருக்குற?
ஏனுங்க ஒரு வீடியோ வேறு எடுக்கிறீங்களா? கவருங்க, கவரோட உட்காந்துக்கிறேன்னு பார்க்குறீங்களா?
ம். ம்.
பாருங்க, மார்க்கெட் போயிட்டு வந்தோம், ரெண்டு பேரும் தான் போனோம்.
ம். அதுவும்
உங்கூட்டியும் கதை சொல்கிற மாதிரி சொல்கிறேன்.
ம்.
காயெல்லாம் எடுத்து வைக்கலாங்க.
காய் எடுத்து வைக்கிறது இது என்னது இது எத்தனை வச்சுருக்குற?
இதெல்லாம் தனித்தனியாக கவரில் போட்டு போட்டு க வச்சுட்டு ஈஸியாக இருக்கும்ல எடுத்து சமையல் பண்ணுறதுக்கு.
ம்.
அதனால
பா, சூப்பர்.
எல்லா காயும் வாங்கிட்டு வந்தாச்சு.
ம்.
எல்லாத்தையும் இப்படி கொட்டி பிரிக்க போகிறோம்.
கீழே கொட்டி பறிக்கிறீங்களா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது?
ம். பா, இது என்னது இது உருண்டு வருது?
உருளைக்கிழங்குங்க, உருளைக்கிழங்கு என்னன்னு கூட தெரியலையா?
உருளைக்கிழங்கு. இங்கே.
பாருங்க, இது தனியாக வைக்கணும். பீட்ரூட்டு
ம்.
பீட்ரூட்டு
ம்.
அதை தனியாக வைக்கணும்.
ம்.
ஒரே ஒரு முள்ளங்கி சாம்பாருக்கு.
ஓகே. ம்.
இது சுரைக்காய், இது ஒன்று.
ம். ஓகே.
இது புடலங்காய்,
எல்லாம் தெரியுதுங்க எங்களுக்கு.
இது கத்திரிக்காய்,
ம்.
இது கேரட்டு
ம்.
கேரட்டு இருங்க, கேரட்டு.
ஓகே. ம்.
வெண்டைக்காயெல்லாம் தனியாக எடுப்போம்.
ம்.
அங்கே எங்கே அங்கே சந்தைக்கு போகலான்னா ஒவ்வொரு கூறு பத்து ரூபாயில் இருந்துச்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஆயிடுச்சு.
ம். என்னாச்சு? இருபது ரூபா ஆயிடுச்சா?
இருபது ரூபா.
அடேங்கப்பா. ம்.
அப்புறம் கிலோ கணக்காக வாங்கலான்னு பார்த்தா கால் கிலோவே நாற்பது ரூபா சொல்கிறாங்க.
ம். ம்.
பாருங்க, இருபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வச்சுருக்குறாங்க.
ஆ.
இதுதான் ஒரு கூறு அப்படின்னு வச்சுருக்குறாங்க. இதை விட கம்மியாக தான் இருக்குது.
ம். ம்.
இதை வாங்கி என்ன பண்ணுறதுங்க?
என்ன பண்ணுறது? சாப்பிட வேண்டியதுதான்.
பத்தாதுங்க. ரெண்டு கூறு வாங்கினா நாற்பது ரூபா ஆயிரும்.
ம்.
அதனால் இந்த போல் என்ன பண்ணிட்டாங்க, ரோட்டோரத்தில்
ம்.
கிலோ ஐம்பது எல்லா எல்லா காயும் எடுத்தாலும் கலந்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா?
ஓ, மிக்சர் காய்கறி.
மிக்சடு காய்கறி.
ஆமாம்ல. ம்.
அதனால எந்த காய் வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், தேவைப்பட்ட அளவு எடுத்துக்கலாம்.
நம்ம தேவைப்பட்ட அளவு எடுத்துக்கலாம்.
இப்போ நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க திருப்பூருக்குள்ளே பார்த்தீங்கன்னா.
ம்.
இந்த சிடி சிடிசி ஓரமெல்லாம், சிடிசி ஓரம் தானுங்க, அந்த லைன் தானே கான்வெண்ட்டா?
ம். கான்வெண்ட்டு.
சரி, அந்த லைனில் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
பாருங்க, இது இப்போ எத்தனை காய் வாங்கிக்கிற மட்டும் பாருங்க. கிலோ ஐம்பது ரூபா.
கிலோ ஐம்பது ரூபா.
ஆ
சரி, இப்போ எவ்வளோ செலவாச்சு காய்கறி செலவு? அதை சொல்லு நீ.
இருங்க சொல்கிறேன், இருங்க.
ஆ.
சொல்கிறேன் சொல்கிறேன் இதை எடுத்து வச்சுட்டு நான் என்ன நினச்சி வாங்கினேன்னு மட்டும் பாருங்க.
நீ பாட்டுக்கு பை நம்ப வாங்கிட்டு வந்துட்ட. ஆ.
கடைசியாக சொல்கிறேன் இருங்க எவ்வளோ ஆச்சுன்னு.
ஆ.
இது வந்து அவரைக்காய், பீன்ஸு தான் இருக்கிறதுலே ரேட் அதிகங்களாம்மா.
ம். ஓ, பீன்ஸுக்கு பதிலாக இது என்னது கொத்தவரங்காய் அது?
கால் கிலோ ஐம்பது ரூபா சொன்னாங்க. இது வந்து கொத்தவரங்காய்ங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இது அவரைக்காயும் கால் கிலோ முப்பது ரூபாய்.
அவரைக்காய் நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டியாட்ருக்கு.
இது தனியாக வாங்கினேன் நான்.
ஓ.
அதே பாருங்க, சொத்த சொத்தையாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த அந்த பொண்ணு எடுத்து எடுத்து போட்டுச்சு, நல்லாதாங்க்கா இருக்கு.
ம்.
இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னுச்சு.
ம், அது உண்மைதான்.
ஆமாம், அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
ம்.
சரி, இது கழுவி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கழு இது கழுவி போட்டுக்கலாமா?
ஆமாங்க.
ம்.
இது இஞ்சி, இந்த இந்த இஞ்சி மட்டும்தான் ச ரொம்ப இதுங்க சீப்பான ரேட்டுன்னு சொல்லலாம்.
யாரும்மா சாப்பிட்றது? நாங்கள். ம்.
இது மொத்தமாகவே பத்து ரூபா தான்.
பா பரவாயில்லையே. ஆனால் இஞ்சி சாப்பிட முடியாது தனியாக.
அப்புறம் இந்த
ம்.
இஞ்சி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க.
ம்.
இந்த பச்சை மிளகா
ம். இதையும் தனியாக சாப்பிட முடியாது.
இது தனியாக சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாமா?
ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, என் மேலே உண்மையான பாசம் இருந்தால் அதை சாப்பிடுங்க ஒரு நாள்.
இது என்னடா சோதனை? ஆ?
ஆமாம்
ம். பச்சை மிளகாய் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் உண்டு. இது என்ன என் மேலே பாசம் இருந்தான்ட்டு இதில் ட்விஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், பாருங்க, இதெல்லாம் வந்து எடுத்தாச்சு.
ம். ம். ம்.
கொத்தவரங்காயும்
ம்.
எல்லாருமே மார்க்கெட்டு போய் போய் பார்த்துட்டு இப்பெல்லாம் மிக்சி மிக்சிடு காய் தான் வாங்குறாங்க.
ம்.
இதெல்லாம் குப்பைங்க, இந்த பக்கம் இருக்கட்டும்.
ம்.
பார்த்தீங்கன்னா இருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று.
இங்கே மறுபடியும் கவுண்ட் பண்ணு.
ஏங்க பதினொ பதினொன்று ஐட்டம் இருக்கு.
ஆ, கரெக்டாக என்ன? ஒன் டூ த்ரீ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு.
ஆ ஆ இது கா பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கோசரம் தான் கம்பல்சரி ஸ்கூலுக்கு பொரியல் கொடுத்து விட்டே ஆகணும்.
ம். ம்.
அதனால தான் ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு தகுந்த மாதிரி எல்லா காயும் இருக்குங்களா.
ம்.
இதில் இது இதெல்லாம் சாப்பிடாதுங்க, இதை சாப்பிடாதுங்க, இது சாப்பிடாதுங்க. பாருங்க, ஒரு வெண்டைக்காய் கலந்து இருக்குது.
ம்.
இதெல்லாம் நம்ம தான் சாப்பிடணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா ஆச்சு.
ம். ம். இரநூத்தி
இருபது ரூபா ஆச்சு. அப்படின்னா இருபது ரூபா கணக்கு போட்டால் எவ்வளோ ஆகுது? சரியாத்தான் போச்சு. நான் என்னமோ பரவாயில்ல இங்கே போய் வாங்கலாம் பண்ணலான்னு பார்த்தா என்ன எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து இருக்குது. அங்கே சந்தைக்கு போனால் ஊரே ஊரே வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, பத்தாது இங்கே போய் வாங்கிக்கலான்னு ஒரு ஐடியாவில் போனால் இது பார்த்தீங்கன்னா இங்கேயே அதே ரேட்டு தான் ஆச்சுங்க.
மொத்தத்தில் எல்லாம் இல்லை இல்லை. ம். ம்.
இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபா ஆச்சு.
எல்லாம் ஒரே கணக்கு தான் மொத்தத்தில்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான். என்ன கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இருக்குது, பரவாயில்ல தானுங்க.
ம்.
இது வந்து ரெண்டு ஊர் அளவு
அது மாதிரி காய்கறி இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மூணு தான் வச்சுருப்பாங்க
ம். ம்.
ம்.
அப்புறம் ஏங்க இப்போ எல்லா காயும் ஒரு ஒரு டப்பாவில் போட்டு எடுக்கிறோம்.
ம்.
இப்போ இதெல்லாம் எவ்வளவு ரேட் வெயிட் வரும்? இதெல்லாம் எவ்வளோ வெயிட் வருங்க?
எப்படியும் அது மூணு கிழங்கு.
இதுவும் அதுக்குள்ளதான் போடுறோம்.
இது அரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ எல்லா காயும் இப்படி வெயிட் பார்க்கும்போது கிலோ ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோவுக்கு மேலே இந்த ஒன்று எழுபது என்னமோ இருந்துச்சு, எழுநூறு என்னமோ இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் இந்த இஞ்சி இந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டாங்க.
ம்.
அது சரியாக தான் போச்சுங்க. இப்போ வெயிட்டான காய்கறி தான் விற்கிறாங்க.
அதான்.
இந்த பீன்ஸு, இந்த அவரைக்காய் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரேட்டு போடுறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து குட்டாணத்தில் போடல.
ஓ! அதான் இடையில போடுறதில்ல.
ஆமாம். இப்போ இந்த சொரக்காயும் இது வெயிட்டு.
வெய் ஓ! அது வெயிட்டு. வெயிட்டா வெயிட்டான காய்கறிகள்லாம் ஐம்பது ரூபா.
ஆ இது கூட ஓரளவுக்கு சொல்லுங்க.
ஆ.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெயிட்டாக இருக்கும்போது இப்போ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பக்கமாக முக்கால் கிலோ பக்கமாக சேர்ந்துரும்.
அதான் வெயிட்டான காய்கறி. ம்.
இப்படிதான். ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஏதோ ட்ரிக்கு விற்கிறாங்க.
எல்லாம் எல்லாம் வியாபாரம் ட்ரிக்கு தான்.
ஆமாம், ஏதோ ட்ரிக்கு விற்கிறாங்க.
ம்.
நம்மளும் வாங்கிட்டோம் சந்தைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு.
ம். ம். சந்தைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
சந்தைக்கு இதுக்கு என்னன்னா இப்போ ரேட்டு வந்து அதே அளவு தான். எப்படி பார்த்து நம்ம வந்து பார்த்து நம்ம தேவையான காய்கறி வாங்குறோம். இப்போ முள்ளங்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை, எனக்கு ஒன்று போதும் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன்.
ம். ம்.
கத்திரிக்காய் அது மாதிரி போன வாரம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கத்திரிக்காய் மட்டும்தான் எடுத்து அதில் போட்டிருந்தேன். இதே நீங்களாம் தான் சாப்பிட மாட்டீங்களே, அதனால் போதும் அப்படின்னு ரெண்டு போட்டேன்.
ம். ஆமாம்.
இன்னைக்கு ஒரு ரெண்டு சேர்த்து எடுத்துருக்குறேன். அதனால் நம்மளுக்கு தேவையானது பொறுக்கிக்கிறோம், ஆ எடுத்துக்கிறோம்.
ஓகே. புடிச்ச காய்கறிகள் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ஏதோ இது பரவாயில்ல தான்.
ம். ம். வெண்டைக்காய் மட்டும் நிறையா இருக்குது.
திருப்பூரில் திருப்பூரில் இருக்கிறவங்கள சந்தைக்கு போகிறத விட இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த எங்கேங்க கால்வன் இல்லையா அங்கே இந்த மாதிரி ஏன் ரோட்டோர க கடை போட்டிருக்குறாங்க.
இல்லை, ரோட்டோர அந்த கிலோ கணக்கில் கிலோ கணக்கில் போடுறதுல ஒன்று
கிலோ கணக்கில் போடுறது வேணால் வாங்கி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறைய பேர் வாங்குறாங்க. நீ என்ன சொல்கிற?
நிறைய கூட்டங்க, நீங்கள் வேற ஏகப்பட்ட கூட்டம்.
ம்.
காய் எடுக்கிறதுக்கு நகரவே மாட்டேங்கிட்டாங்க.
ம். பார்த்தேன் பார்த்தேன், அங்கேயும் அடிதடி தான், தள்ளு முள்ளு தான்.
அடிதடி தான்னா அவங்க வெயிட்டு போட்டால் தான் அக்கட்ட நகருவன்னு எடுத்து கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்குது.
இதெல்லாம் கவரில் போட்டு என்ன பண்ண போகிறீங்க?
எல்லாம் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறேன்.
ம்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளேயெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளாம் அன்னன்னைக்கு போய் வாங்குற அளவுக்கு இல்லை,
ம். அன்னன்னைக்கு வாங்கினாலும் செலவு வச்சாகி போயிடும்.
செலவு எச்சாயிரு. நம்மளாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வாங்கி தேவையான அளவு என்ன வேணுமோ.
ம். எல்லாம் உள்ளே போங்க, கவருக்குள்ளார போங்க.
ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வெளியே வருவாங்க.
<laughs> வெளியில் வந்து கீச்சு போட்டுற வேண்டியதுதான்.
இது ஒரு நாள், இது ஒரு நாள், அது ஒரு நாள்னு வெளியில் வருவாங்க.
ஆமாம், கீச்சு போடுறதுக்குலாம் வழி இல்லை, கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்கும். ம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய் வந்து நாளைக்கு பொ பொரியல், இது குழம்பு.
ஆமாம், இது வந்து நாளைக்கு தெரியல, அது நாளைக்கு விடிஞ்சா மறுபடியும் பிளான் மாறினாலும் மாறும்.
ஓ.
அப்போதைக்கு என்ன ஒரு இதில் இருக்கிறோமோ அதுதான், அவ்வளோதான்.
ம். இஞ்சி.
ஆமாம் தம்பி இன்னும் ரெண்டு கவர் எடுத்துட்டு வாடா.
ம். இஞ்சி இங்கே ரெண்டு மிச்சம் இருக்க மாட்டிருக்குது.
ஓ, அது வெங்காய குடுக்குள்ள போட்டு வச்சுக்கலாங்க.
ம். ம்.
இந்த இங்க இருக்குது வருமா, இதுல இருக்குது வர கவர் மேலே பாரு, வெங்காய கூடையில ரெண்டு மட்டும் எடு.
ஏன் மிரட்டுற அவனை?
என்ன சொல்கிறப்போ மிரட்டலிங்க, நான் சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் அத்தனையும் எடுத்தா என்ன?
ஏகப்பட்ட கவர் வச்சிருப்பியாட்டிருக்குதே.
நம்ம எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சிடுறது.
ஆ.
பச்சை மிளகாய் ஏற்கனவே டப்பாவில் இருக்குது, அது முடிஞ்சோடனே எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிட்டேங்க.
ஓகே. இது வந்து ஒரு வாரத்துக்கு வந்துடும்.
ஒரு வாரத்துக்கு வரும், கண்டிப்பாக வரும்.
ம்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொரியல் குழம்பு கரெக்டாக இருக்கும்.
ம்.
எங்கள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே இப்படி தான் வார ஞாயிற்றுக்கிழமை ஆனால் மார்க்கெட் போய் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொண்டாந்து இப்படி தான் வார வாரம் வச்சுருவோங்க.
ம். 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 ம்.
நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் மொத்தமாக காய் இப்படி என்னையாட்டம் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்களா, இல்லை அப்பப்போ டெய்லியுமே கடையில் போய் வாங்குறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
டெய்லியும் போய் கடையில் ம். கமெண்ட் பண்ணால் நீங்கள் என்ன தர்றீங்க?
எல்லாம் சொந்தக்காரங்களாயிட்டோம், இப்போ நம்மள மாதிரியே அவங்களும் பண்ணுறாங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க.
ஓ! Okay, okay. அதே மாதிரி உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக
இதில் எனக்கு பிடிக்காத காயும் ஒன்று சொல்லிடுறேன். அது என்னென்னா பாவக்காய்.
சொல்லுங்கள். பாவக்காய் நான் வாங்கலிங்க, நான் எடுக்கலான்னு நினச்சேன்.
ம்.
அன்னைக்கு சொன்னாங்களே மாத்திரை சாப்பிட்றப்போ பாவக்காய் வந்து எந்த மெடிசன் எடுத்தாலும் சரி, சித்தாவாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மெடிசனாக இருந்தாலும் சரி, பாவக்காய் சாப்பிட்டிங்கன்னா அது வந்து இப்போ மருந்து சாப்பிட்றதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அது தெரியாமல் நான் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இவருக்கு சரி உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு பாவக்காயை வணக்கி வணக்கி கொடுத்துட்டு இருந்தேங்க.
மருந்து வேலை செய்ய
பாவக்காயே யாச்சும் திங்க மாட்டாருங்க. பொரியல் பண்ணி பண்ணி தேங்காயை நிறையா போட்டு போட்டு டார்ச்சர் பண்ணி கொடுத்தா கடைசியில் டாக்டரு மெடிக்கல் ஷாப்பில் சொன்னாங்க, அக்கா பாவக்காய் யூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து மாத்திரை சாப்பிட்றதே வேஸ்ட்டுங்கக்கா, இந்த மெடிசன் இல்லை எந்த மெடிசனுமே கேட்காதுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கட் நம்மளை டார்ச்சர் பண்ணி கொடுத்தாங்க. கடைசியில் வேஸ்ட்.
எனக்கு கையோ சொந்த செலவில் சூனி வச்ச மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி,
ம். பரவாயில்ல, சூனியம் வச்சாலும் பரவாயில்ல, எனக்கு பாவக்காய் கொடுத்து டார்ச்சர் பண்ணியே.
ஆமாங்க அப்படின்னு நினச்சிட்டு பாவக்காய் பார்த்தேங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு.
ஆ. ம்.
நான் வாங்கலை, சரி எதுக்குன்னு எங்களுக்கு கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம், சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரலைங்க.
அந்த ம். அந்த நிமிஷம் எனக்கு மெடிக்கல்காரர் கடவுளாக தெரிஞ்சார்.
ஆ
எப்படியோ என்னை காப்பாற்றிட்டப்பா.
பாருங்க.
இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை போட்டு நம்மளை டார்ச்சர், அதுவும் பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ரெண்டு பாவக்காய் எடுத்துகிட்டு வந்து டெய்லி வா வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டே ஆகணும், வேறு வழியே இல்லை,
ம் ஆமாம். திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் கம்பல்சரி பாவக்காய் செஞ்சுட்டு இருந்தேங்க. சரி தனியாக இவருக்கு செய்யிட்டு இருந்தேன்.
சாப்பிட்டே ஆகணும். ம்.
இப்படி ஆயிடுச்சுங்க. மெடிசன் சாப்பிட்டா ஏதோ ஒத்துக்காதுங்களாம்மா. நம்மளுக்கு என்ன தெரியுங்க, தெரியாமல் பண்ணிட்டு இருந்தேன், அதனால விட்டுட்டேங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு
நானும் தப்பிச்சிட்டேங்க.
தப்பிச்சிட்டோம். சரிங்க, அடுத்த வாரம் சந்தைக்கு போயிட்டு என்னென்ன காய்கறிலாம் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, வீடியோ போடுறோம்.
ம். அடுத்த வாரம். ம்.
நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்கும், நாங்களே எப்படி வாங்குவோம், என்ன ஏதுன்னு. இப்படி தான் நீங்கள் எல்லாம் கவரில் போட்டு எல்லாம் வச்சுப்பீங்களா, சேஃப்டியாக எல்லாம் பத்திரமா ஒன்று ஒன்று வச்சுப்பீங்களா, என்ன ஏதுன்னு நீங்களும் சொல்லுங்கள்.
ஆமாம், எல்லோரும் இப்படி தான் போட்டு பிடிச்சி வச்சுருவாங்க. ம்.
மறக்காமல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.